நன்மையும் பெண்களுக்கு இருக்கும். என்ன அப்படின்னா, ரொம்ப சிரமப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வாங்குறவங்க அந்த பணத்தை வந்து தன்னுடைய மகள் பெயரிலையோ தன் வீட்டில் இருக்க இன்னொரு தன்னுடைய அம்மா பெயரில் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது சொத்துக்களை. ஏன்னா அதில் ஒரு இப்படி பண்ணும்போது வந்து ஒரு சில கொஞ்சம் தொகை வந்து குறையுது அப்படின்றதுனால. ஆனால் இதனால வந்து பெரிய முன்னேற்றம் வராது. ஆனாலும் பெண்கள் பேரில் சொத்துக்கள் இப்போ பரிமாற்றம் செய்வதற்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சமூக அந்தஸ்தும் கொஞ்சம் கூடும், குடும்பத்தில் கொஞ்சம் மதிப்பும் கூடும். ஏன்னா அவங்க பேரில் சொத்துக்கள் மாறும்போது இதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு முன்னுரிமை இருக்கணும், கல்வி இருக்கணும், முக்கியமாக பாதுகாப்பு இருக்கணும். பெண்களுடைய பாதுகாப்பு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நமக்கே தெரியும், பார்த்துட்டு இருக்கிறோம் சில வருஷமாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆங்காங்கே பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்புன்னு சொல்லிட்டு தினமும் ஊடகத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய போதை தான். இது எல்லா வகையிலும் இருக்குது. இன்றைக்கி கஞ்சா வந்திருக்குது, அரசாங்கமே சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க தெருவோரமெல்லாம். இப்போ அந்த ச இந்த சாராயத்துக்குள்ளே போயிட்டாலே வந்து இன்றைக்கி பல்வேறு பிரச்சனைகளுக்கு.